Welcome Bangalore to Salem Foods. இன்றைக்கி கந்தசஷ்டி ஆறாவது நாள், நிறைவு நாள். நான் கோயிலில் தாங்க சாப்பிட போகிறேன். 6 நாளும் நான் விரதம் இருந்தேன். இப்போ பால் சாதம் 2 வேளை பால் சாதம், அதாவது உப்பு போடாத பால் சாதம் தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி ஆறாவது நாள் தான் கோயில் போட்ட சாப்பாடு நான் சாப்பிட போகிறேன். கோயிலில் வந்து 36 தடவை பாராயணம், கந்தசஷ்டி பாராயணம் நடத்துவாங்க. அதில் நான் கலந்துக்கிட்டேன். ஒரு டோக்கன் கொடுப்பாங்க 50 ரூபாய்க்கு. அதில் நம்ம எல்லாம் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. ஒரு 500 600 பேர் கலந்துக்கிட்டாங்க. கோயில் சுற்றிலும் நான் காட்ட முடியல, ஏன்னா பாராயணம் நடக்கும்போது அப்படியெல்லாம் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. என் பக்கம் இருக்கிறது மட்டும்தான் நான் காட்டினேன். அது இப்படி எடுக்கிற மாதிரி கூட காட்டல, அப்படியே நின்று வச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு. இப்போ முடிஞ்சிடுச்சு. லைவில் காட்டியிருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பாராயணத்தில் கலந்துக்கும் போது நம்ம மனம் சாந்தி அடையும். நம்ம நினச்ச காரியங்கள் அத்தனையுமே ஜெயிக்குங்கிறது எனக்கு நம்பிக்கை. முருகனை கும்பிட்றவங்களுக்கு தெரியும் இது எப்படிப்பட்ட ஒரு விரதம்ன்றது. பாருங்கள், எல்லா பக்கம் கோயில் சுற்றிலும் ஒரு 2 பக்கம் தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். எல்லாம் விளக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பக்கம் வைக்கிறாங்க. எல்லாம் பூஜையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. அவங்க கொடுத்த வாழைப்பழம், ஆரஞ்சு, கேசரி, தேங்காய் இதெல்லாமே பேக் அவங்களே கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் எடுத்து வச்சுட்டோம். ஒரு புக்கு கூட கொடுப்பாங்க கந்த சஷ்டி பாராயணம் பண்ணுறதுக்கு. அதையும் நாங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனோம். விளக்கு மட்டும் இங்கே வச்சுட்டு போயிடணும். விளக்குக்கு எண்ணெயும் கொடுப்பாங்க. அதை நம்ம ஊற்றி அப்பப்போ குறைஞ்சிச்சன்னா அதை எரிய விட்டு நம்ம பாராயணம் பண்ணணும். ஒரு 12 மணி ஆயிடுச்சுங்க. கோயில் பாருங்கள், இதுதான் முருகன். அதாவது கர்ப்பகிரகம் வேறு பக்கம் இருந்தது, அதை நான் கும்பிட்டுட்டு வந்துட்டேன். இது ஒரு பக்கம் முருகனை வச்சு, இது வந்து தேர் திருவீதி போகிற கடவுள் இவங்களை வந்து எல்லாருமே கும்பிட்டுட்டு அதன் பிறகு பக்கத்து பில்டிங்க்கு போயிட்டாங்க. இப்போ நான் சாப்பாடு எனக்கு போட ஆரம்பித்தாங்க. பூந்தி பாருங்கள், முட்டைக்கோசு பொரியல், இது வந்து கொண்டக்கடலை மசாலு, அப்புறம் ஒரு சின்ன போண்டா, பாயாசம், பாசிப்பருப்பு பாயாசங்க, சாப்பாடு போட்டு சாம்பார் சூப்பராக இருந்தது. அதான் உப்பு போடாமல் ஆறாவது நாள் தான் நான் சாப்பிட போகிறேன். எல்லாருமே இவங்கெல்லாம் ஒரு நாள் விரதம் இருந்தவங்க. விரதம் அதாவது ஃபுல் விரதம் இருக்கிறவங்க சாப்பிடாம இருந்தால் வீட்டுக்கே போய் சாப்பிட்டுக்குவாங்க. நான் வந்து எப்பவுமே கோயிலில் சாப்பிடுவேன். கோயில்லையே விரதத்தை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு கோயில்லையே நான் சாப்பிட்டேன். சாம்பார் வந்து ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ரசம், மோர் இத்தனையும் கொடுத்துருந்தாங்க.
முதல்ல நான் பாயசம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பாயசத்தை சாப்பிட்றேங்க. முதல் முதல்ல நம்ம இந்த மாதிரி சாப்பிடும்போது பாயசம் சாப்பிட்றது நல்லதுன்னு பெரியோர்கள் சொல்லுவாங்க. அதனால் நான் எடுத்த உடனே பாயசத்தை சாப்பிட்டேங்க. பிறகு வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயங்காலம் கடவுளுக்கு வாழைப்பழமெல்லாம் வச்சு பூஜை செஞ்சுட்டு நிறைவு பண்ணிட்டேன். Bangalore to Salem food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.